இருங்க ப்ரோ. இல்லையா தள்ள போயில. தள்ளு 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 தள்ளு. தள்ளு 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 தள்ளு. தள்ளு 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 தள்ளுடா. ப்ரோ புரியல ப்ரோ, ஒரு நாள். ஏய், இங்க அங்கிட்டு வந்தா இங்கிட்டு போறா, இங்கிட்டு வந்தா இங்கிட்டு வரா.
ஏழட்டு நாளாகத்தான் எமாமோ அடி எமாமோ. ஆ ஆ அ, ஐ அ உ அ ஆ உ ஊ அ ஆ.
ஏழெட்டு நாளாகத்தான் ஏ மாமோய், அட ஏ மாமோய், நீ என்ன விட்டு எங்க போனவா மாமோய், நீ என்ன விட்டு எங்க போனவா மாமோய். போகாத ஊருக்கெல்லாம் போனையா மாமா போனையா, உன் பொண்டாட்டி நினப்பு வந்து வந்தையா, உன் பொண்டாட்டி நினப்பு வந்து வந்தையா.
போகாத ஊருக்கே தான் போனையா அடி போனையா.
என்ன என்ன வாங்கி வந்த ஏ மாமோய், அட ஏ மாமோய், நீ என்ன விட்டு எங்க போனவா மாமோய், என்ன விட்டு எங்க போனவா மாமோய். என்ன என்ன வாங்கி வந்த ஏ மாமோய்,
என்ன என்ன வாங்கி வந்த எமாமோ. அப்படி கிண்ணு இருக்கையா, எப்படி நிக்கணுவாரு?
மிலிட்டரி மேனுக்கு ஆள் எடுக்கிறாங்க.
எவ்வளவு மிலிட்ரிக்கு எடுத்த மாதிரி இருக்காரு.
என்ன என்ன
என்ன என்ன வாங்கி தாரேன். ரொம்ப குளுக்காத, கீழே விழுந்துரு.
ரொம்ப குடுக்குற கீழே விழுந்தவங்க.
ஆமா.
ஆமாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இருக்காங்க. என் இடுப்பை பார்த்தீங்களா? துடுப்பு மானியா இருக்கா? நன்றி. என் இடுப்பெல்லாம் உடைக்கிறதுக்குன்னா ஒரு ஆள் பிறந்து வரணுமுங்க. ஆமாங்க. இப்படிதான் இருந்துட்டாலும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா, கண்ணுங்கருத்தமாக காவல் பணி புரிய வேண்டும் சொன்னார். ஆமாம், என்னை மொத்த ஊர் 30 பேர் விரும்புனாங்க இப்போ. ஆமாம், ஒரு ஆள்லாம் கொஞ்சம் ஆளா? நான் வயசுக்கு வந்த கதையை கேட்டீங்களா அப்போ? ப்ரோ நீயாவது என்னான்னு கேளு ப்ரோ, உனக்காண்டி பேச போகிறேன். டேய் யார்ரா அவன்?
சும்மா மாத்திர அப்படியே தூக்கிட்டு மாத்திர அப்படியே.
ஆ சும்மா அப்படியே அப்படியே இறக்கி விட்டு வேற தூக்கி போட்டு
அப்படி தூக்கி போடுற, அதுல மேல தூக்கி போடுற, தூக்கி போடுறா.
என்ன இப்போ இந்த பொம்பளைய பக்கத்தை இவ்வளோ ஆம்பளை உட்காந்துருக்கியோ? ஒன்றுக்கு என் வாயில போங்க, ஒன்றுக்கு எங்கிட்டு போகவான். ஆ மாற்றுங்க.
ஏய், உள்ளே வந்தவுடன் சீனை மூடவும்,
மனசு மயங்கும்,
மயித்த புடுங்கும்.
என் ஜன்ன நிலவுக்கு என்னாச்சு? 4 பேர் போட்டு கட் பண்ணியாச்சா? அது துரு போடுச்சு ரொம்ப நாளாச்சு.
டக்குன்னு தூக்கி போடுற பூனை மூணு தெரியுது. உனக்கு அந்த மேல அது என்னது அது? விடு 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 விடு, அவ்வளவுதான் விடு.